Hey all, welcome to Riya Talks. Margazhi மாதம் அப்படிங்கிறது பக்தி பரவசமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதத்தில் தான் எத்தனையோ விசேஷங்கள் கடவுளுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மாதமே இந்த மார்கழி மாதம்தான். அதனால் கடவுள் விஷயங்களை தவிர மற்ற விஷயங்களை வந்து இந்த மாதத்தில் வந்து செய்யவே மாட்டாங்க. தேவர்களுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா விடியற்காலை அதிகாலை பொழுதாக இருக்கக்கூடியதே வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதம்தான் இல்லையா? இதில் தான் எவ்வளோ விசேஷங்கள் இருக்குது இல்லையா? நம்ம இந்த மார்கழி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியான அந்த வைகுண்ட ஏகாதசி இருக்குது, அனுமன் ஜெயந்தி இருக்குது, ஆருத்ரா இருக்குது. இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் முடியும் போது போகி பண்டிகை இருக்குது. இந்த 30 நாளுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். திருப்பாவை ஆகட்டும், திருவெம்பாவை ஆகட்டும், சிவன் கோயிலாகட்டும், பெருமாள் கோயிலாகட்டும் அவ்வளோ அழகாக இருக்கும். முக்கியமான நிகழ்ச்சி வைகுண்ட ஏகாதசி இல்லையா? சொர்க்கவாசல் திறப்பு. அதுக்காக முன்னாள்லேருந்து விரதம் இருந்து அன்னைக்கு ஃபுல்லாக விரதம் இருந்து மறுநாள் துவாதசியில் போய் பெருமாளை பார்க்குறதுன்னு ஒரு பெரிய ப்ராசஸே இந்த ஏகாதசியில் வந்து இருக்குது. 108 திவ்ய தேசங்கள் வந்து பெருமாளுக்காக அருளப்பட்டது இல்லையா? இப்போ 108 திவ்ய தேசங்கள்னால் இங்கே எல்லா இடத்துலையுமே வந்து என்ன ஆகணும், சொர்க்கவாசல் திறக்கணும். ஆனால் இந்த 108 முக்கியமான திவ்ய தேசத்திலே சொர்க்கவாசலே இல்லாமல் இருக்கிற சில தலங்களை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கும்பகோணம் அருகே இருக்கிற ஸ்ரீ சாரங்கபாணி ஆலயத்தில் சொர்க்கவாசல் கிடையாதுங்க. இதுக்கு காரணம் இருக்குது. இந்த தலத்தில் இருக்க சுவாமி நேரே வைகுண்டத்துலேருந்து இங்கே வந்து மகாலட்சுமியை அவதாரமான கோமலவள்ளி தேவியை மணம் முடிப்பதற்காக வந்திருக்காரு. அதனால தான் இந்த இடம் வந்து வைகுண்டத்துக்கு சமமாகவே இங்கே இவரை வணங்கினாலே முக்தி கிடைக்கும், இதுக்கு தனியாக சொர்க்கவாசல் தேவை இல்லை அப்படின்னு தான் அவங்க அமைக்கலை. அதே மாதிரி இங்கே உத்தராயணம் மற்றும் தட்சிணாயன வாசல் 2 வாசல் இருக்குது. இந்த 2 வாசலை கிடந்தாலே நமக்கு வந்து பரமபத வாசல் வந்து கிட்டும் அப்படிங்கிறதா நம்பிக்கை. உத்தராயண வாசல் அப்படிங்கிறது தை முதல் ஆனி வரையும், தட்சிணாயன வாசல் அப்படிங்கிறது ஆடி முதல் மார்கழி மாதம் வரையும் சுவாமியை தரிசிக்க போகிறதுக்காக இதில் ஏதாவது ஒரு வாசல் திறந்து அது ஒரு வாசல் வழியாக தான் போக முடியுமா. இதே மாதிரி சொர்க்க வாசல் அப்படிங்கிற பரமபத வாசல் இல்லாத ஆலயங்களில் காஞ்சிபுரம் பரமேஸ்வர விண்ணகரம் அப்படிங்கிற ஸ்ரீ பரமபதநாதர் பெருமாள் கோயிலும் முக்கியமானது. இங்கேயும் இந்த மூலவரோட திருநாமம் ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் அப்படிங்கிறதுனால இங்கேயும் சொர்க்கவாசல் இல்லை. இந்த பெருமாளுக்கு பரமபதநாதன் அப்படிங்கிற பேரும் உண்டு. அதே மாதிரி மிக முக்கியமான இன்னொரு கஷேத்திரம் பார்த்திங்கன்னா ராமானுஜர் அவதரித்த தலமான ஸ்ரீபெரும்புதூர் ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் ஆலயம். ராமானுஜர் அவதரித்த தலம் அப்படிங்கிறதுனால ஸ்ரீபெரும்புதூரை நித்திய சொர்க்கவாசல் தலமாக வந்து கருதுறாங்க. எனவே இந்த ஆலயத்துலேயும் சொர்க்கவாசல் வந்து கிடையாது. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ஆதிகேசவ பெருமாளும் ராமானுஜரும் பூதகால் மண்டபத்திற்கு எழுந்தருளும் போது மணிக்கதவுகள் வந்து பார்த்திங்கன்னா சொர்க்கவாசல் மாதிரி திறக்கப்படுது. அதே மாதிரி திருக்கண்ணபுரம் ஸ்ரீ சௌரிராஜ பெருமாள் ஆலயம், இந்த கோயில்லையும் பார்த்திங்கன்னா பரமபதல் வாசல் கிடையவே கிடையாது. இந்த கோயில் திருக்கோயிலே வந்து சொர்க்கவாசல் ஆனதுனால மற்ற வைணவ கோயில்கள் மாதிரி இங்கேயும் வைகுண்ட வாசல் இல்லை.
அதே மாதிரி திருச்சி அருகே உள்ள திருவெள்ளறையில் புண்டரிகாசன் அப்படிங்கிற பெருமாள் கோயில் இருக்குங்க. இங்கேயும் ஸ்ரீதேவியை மனம் முடிப்பதற்காக பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா வைகுண்டத்துலேருந்து வந்ததுனால இதுவே வைகுண்டமாக கருதுகிறாங்க. தாயார் நாமம் செங்கமல தாயார். இவங்களை வணங்கினாலே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு முக்தி கிடச்சிரும் அப்படிங்கிறதுனால இங்கே வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறப்புங்கிறது கிடையவே கிடையாது இல்லையா? திவ்ய தேசங்கள்லேயே சொர்க்கவாசல் எதுக்காக இல்லை அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் Riya Talks. Bye.